Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு Tasty ஆன ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு Cup மைதா மாவு எடுத்துக்கலாம். அடுத்து ரெண்டு டீஸ்பூன் சமையல் எண்ணெயை சேர்த்து கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ரெண்டு முட்டையை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு நைஃபை வச்சு முட்டையை பாதியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம பாதியாக கட் பண்ண முட்டையை மூணு பீஸ் இந்த மாதிரி நீட் ஷேப்புக்கு கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா முட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா முட்டையும் கட் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து மூணு உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. கட்டிகள் எல்லாமே இந்த மாதிரி சாஃப்டாக மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மசிச்சுதான் பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்து அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸை சேர்த்து கால் டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து ஒரு பிஞ்சளவு சீரக பொடியை சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து ஒரு டீஸ்பூன் கார்ன் மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டியை வச்சு நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ண மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு உருண்டையை எடுத்து மாவில் நல்லா டிப் பண்ணி சப்பாத்தி ஷேப்புக்கு தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி மெலிசாக தேய்ச்சி எடுத்ததும் ஒரு நைஃபை வச்சு ஓரங்களில் இருக்கிற மாவை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி ஸ்டஃபிங்கை பரவனா மாதிரி எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அப்ளை ஆனதும் இப்போ ஒரு நைஃபை வச்சு நாலு பீஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ண முட்டையை ஒவ்வொரு பீஸ்லையும் சேர்த்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கலாம். எல்லா பீஸையும் ஃபோல்ட் பண்ணதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டஃபிங் பண்ண ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மூணு டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்து இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் திக்காக இல்லாமல் தண்ணி மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டிகள் எல்லாமே இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம ஸ்நாக்ஸை ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோங்க. டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல. அதுக்கு கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கரைச்சி வச்ச மைதா மாவில் நம்ம ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி டிப் பண்ணி ஒவ்வொன்றா எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் இது திருப்பி விட்டு எல்லா பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு அதிகமாக எண்ணெய் தேவைப்படாதுங்க. கொஞ்சமாக எண்ணெய் இருந்தாலும் எல்லா ஸ்நாக்ஸையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்நாக்ஸ் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதோட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பஜ்ஜி போண்டான்னு செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டை உருளைக்கிழங்கு வச்சு செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.